நானா உன்னை கொன்னேன்னு வச்சுக்க, இந்த நிதியாண்டின் சிறந்த கேவலமான சாவு உந்தா இருக்கும்.
Rathnam Hari Vishal ரெண்டு பேரும் இணைஞ்சு ஒரு பரபரப்பான படமா இருக்குன்னு தான் எதிர்பார்த்து நாங்கள் படத்துக்கு போனோம். படம் டைட்டில் கார்டில் பார்த்தீங்கன்னா ரத்தம் தெறிக்க ஒரு பொட்டு ரத்தம் வந்து அப்படியே ரத்தனம்னு டைட்டில் வருது. படம் ஃபுல்லாக ரத்தமாக இருக்கும் கண்டிப்பாக நினச்சோம். ஹரி ஏற்கனவே சொல்லியிருந்தார், இந்த படத்துக்கு நாங்கள் ரத்தம் டைட்டில் தேடணும், ரத்தம் கிடைக்கல, அதனால வந்து படம் ஃபுல்லாக ரத்தத்தை கொடுக்குறோம் பாருங்க, இப்போ பேரை மட்டும் ரத்தமாக மாற்றிட்டுன்னு சொன்னார். ஆனால் உண்மையிலே அது சொன்ன தப்பே கிடையாது. படம் ஃபுல்லாக ரத்தம் தெறிக்க தெறிக்க வெட்டியிருக்காரு. என்னன்னா நம்ம ஹரி படம்னாவே நம்ம லாஜிக்கெல்லாம் பார்க்கக்கூடாது தான். ஏன்னா அவர் எல்லா படத்துலையுமே லாஜிக் பார்க்காம இருக்கும். ஆனால் அதே நமக்கு உதாரணமாக சொல்ல போனால் சாமி அந்த படத்தை எடுத்தீங்கன்னா படம் ஆரம்பிச்சதுலேருந்து லாஸ்ட் வரையும் அவ்வளோ பரபரப்பாக இருக்கும். அந்த ஸ்க்ரீன் பிளே சூப்பராக பண்ணியிருப்பார் சாமி படத்தில். அதே மாதிரி சிங்கம் ஒன் சிங்கம் டூல வந்து சூப்பராக பண்ணியிருப்பார். போலீஸ் எவ்வளோக்கு எவ்வளோ பெருமைப்படுத்தணும்னா அந்த ரெண்டு படம் நம்ம சொல்லலாம் ஹரி படத்தில். ஆனால் எவ்வளோக்கு எவ்வளோ போலீஸை கேவலப்படுத்தணும் இந்த படத்தை நம்ம சொல்லலாம் ரத்னம் படத்துல தான். ஏன்னா இந்த போலீஸ்லாம் பொம்மை போலீஸ் மாதிரி இதுல வந்து போவாங்க. போலீஸ்னு வரல, போலீஸ் சட்டெல்லாம் கட்டி விட்டு தொப்பிலாம் கட்டி வச்சு அசிங்கம் படத்துல நம்பர் ஒன் படமா இருக்குது போலீஸை. பாவம் போலீஸ்லாம் பார்த்தாங்கன்னா நொந்துரும். அதுவும் ஆந்திரா போலீஸ்லாம் பார்த்தாங்கன்னா நொந்துருவாங்க. இது என்னன்னா இப்போ இது வந்து தமிழ்ல பார்த்தோம், அதே நம்ம ஆந்திரா தெலுங்குல பார்த்தோம் அந்த படம் தமிழ்நாடு போலீஸ் சட்டை கட்டுவாங்க. ஒரு கே போலீஸ் எவ்வளவு கேவலப்படுத்தணுமோ அவ்வளவு கேவலப்படுத்திருக்காரு அந்த படத்துல. சரி, ஒரு அந்த பக்கம் விடுங்க. அதை இந்த படத்தோட கதைன்னு ஆரம்பிச்சிங்கன்னா எப்படி எந்த கதை எப்படி சொல்றதுன்னு நமக்கு புரியல. ஏன்னா இதுல ஒரு கதை இருந்தா பரவாயில்ல, பல கதை இருக்குது. இதுல எந்த கதை எதுல கோர்வையாகுது, எந்த கதை எதுல ஜாயிண்ட் ஆகுதுன்னே தெரியாது. இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. எடுத்த உடனே மூணு ரவுடிங்க என்ன பண்றாங்க, ஒரு பஸ்ஸை வந்து ஆக்சிடென்ட் பண்ணி பள்ளத்துல விட்டு ஒரு பஸ்ல இருக்கிற நாற்பத்தாறு பேர் சாவடிச்சு நகை கொள்ளடிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ரவுடியை சுட்டு பிடிக்கணும்னு ஒரு போலீஸ் வர்றாரு. அந்த போலீஸையும் காலி பண்ணிடுறாங்க. கட் பண்ணா அவங்க பெரிய ஆள் ஆயிடுறாங்க. அந்த பணத்தை வச்சு பெரிய அரசியல்வாதி அரசியல்வாதி சப்போர்ட்டோட பெரிய பிசினஸ் மேன் ஆயிடுறாங்க. இன்னொரு பக்கம் vishal என்ன பண்றாருன்னா சின்ன வயசுல சமுத்திரகனை காப்பாத்துறதுக்காக ஒரு கொலை பண்றாரு. அந்த கொலைக்காக சமுத்திரகனி என்ன பண்றாரு, ஜெயிலிருந்து வந்தோடனே என் கூட ஏறடா அப்படின்னு சொல்லி வேலூர் மாவட்டத்து எம்எல்ஏவா இருக்காரு யாரு, சமுத்திரகனி. அப்ப சமுத்திரகனி கூட வந்து மாமாவா மச்சானா வச்சிருக்காரு இவரு. அப்ப இந்த பக்கம் சமுத்திரகனி காப்பாத்து, சமுத்திரகனி என்ன கை நீட்டாலும் போய் அடிச்சுட்டு வர வேலை தான் இவர் vishal வேலை. அவருக்கு பெரிய ஒயின் ஷாப் இருக்குது, பெரிய பிசினஸ் இருக்கு, வேலூர் மாவட்ட போலீஸே ஒரு கண்ட்ரோல் இருக்கு. இவர் எங்க அடிச்சு கொலை பண்ணாலும் குத்துனாலும் உடனே வெளியே வந்துருவாரு. கேட்டா போலீஸ் வேலை இவர் செய்யறாருன்னு போலீஸே மட்டம் தட்டி வச்சிட்டாங்க. வேலூர் ஃபுல்லாவே போலீஸே கிடையாது. வேலூர் இல்ல ஆந்திராவே இது மாதிரி தான். ஆந்திரா போலீஸ் கை வச்சாவே இவர் காலி பண்ணிடுவாரு. அந்த அளவுக்கு இவருக்கு பவர் இல்ல சமுத்திரகனி. ஒரு பக்கம் இது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பிரிய பவானி சங்கர் பாவம் படிக்கிறதுக்காக ஒரு லேண்டு பிரச்சனை, லேண்டு பிரச்சனைக்காக சென்னை திருத்தணியில வந்து படிக்கிறப்போ அங்க பிரச்சனை, அங்க காப்பாத்த vishal வராரு. அங்க காப்பாத்தினவரு அந்த அம்மா பாருங்க, காலேஜ் போறப்ப காப்பாத்துறாரு, எக்ஸாம் எழுதுறப்ப காப்பாத்துறாரு, நம்ம வீட்டுக்கு வரப்ப காப்பாத்துறாரு, வீட்டுக்கு வந்து அவங்க பிரச்சனை பண்ணுவாங்க சொல்லிட்டு மறுபடியும் அங்க வந்து காப்பாத்துறாரு. சரி மறுபடியும் இந்த அம்மா வந்து நான் டாக்டருக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் ஒரு சீட்டு கிடைக்குது ஒரு காலேஜ்ல ஆந்திரால, அங்க போனா அங்கேயும் காப்பாத்துறாரு. இப்படி அவங்கள படம் ஃபுல்லாவே காப்பாத்தின்னு இருக்காரு தவிர நம்மளை காப்பாத்துறது யாருன்னு தெரியல. ஏன்னா நம்ம என்ன ஆடியன்ஸ், நம்மளை காப்பாத்துறது ரொம்ப கஷ்டமா போச்சு. ஏன்னா சுத்தி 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 அடிக்கிறாரு பாருங்க.
இங்க போறப்போ இங்க காப்பாத்துறப்போ ஒரு பத்து வண்டி இருபது வண்டி திருப்பி காரு, திருப்பி இந்த அம்மா இந்த பக்கம் தமிழ்நாடு பார்டர் வரப்போ பத்து வண்டி இருபது வண்டி திருப்பி காரு சண்டை ஃபைட்டு, திருப்பி அந்த அம்மா ஆந்திரால போய் சீட்டு வாங்குறப்போ அங்கேயும் ஒரு பத்து வண்டி காரு சண்டை, திருப்பி அந்த அம்மா அங்கிருந்து வீட்டுக்கு வரப்போ திருப்பி ஒரு பத்து வண்டி காரு சண்டை. இந்த மாதிரி சுத்தி சுத்தி நம்மள போல காட்டு காட்டியிருக்காரு. ஆனா அந்த போல காட்டுல இப்ப ஹரி படமே போல காட்டு காட்டுவாரு. அதுல வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், ஒரு ஸ்கிரீன் பிளே இருக்கணும், ஒரு ஃபைட்டை வந்து நம்ம எதிர்பார்க்க மாதிரி இருக்கணும். ஒரு சீன்ல கூட ஒரு ஃபைட்ல கூட நம்ம ரசித்தோ இல்ல அட்லீஸ்ட் இன்ட்ரெஸ்டா பாக்குற ஒரு சீன் கூட இந்த படத்துல ஹரி மிஸ் பண்ணிட்டாரு. இதுல இன்னொன்னு பண்ணா பெரிய லாஜிக், படம் எங்க கனெக்ட் ஆகுது எங்க முடியுது, திடீர்னு பார்த்தா இவன் இவருக்கு அம்மா யாருன்னு தெரியல, திடீர்னு பார்த்தா அவருக்கு ஏன் அந்த லேண்டு பிரச்சனை தெரியல, அவனுக்கு வில்லனுங்க வந்து தேவையில்லாம அவனுக்கு ஏன் சண்டை போடணும் தெரியல, திரும்ப ஆந்திரா போலீஸ் ஏங்க தமிழ்நாட்டுக்கு தெரியல, தமிழ்நாடு போலீஸ் ஏன் ஆந்திராவுக்கு போகணும் தெரியல, இந்த மாதிரி சம்மந்தம் சம்மந்தம் இல்லாம சீனு ஃபாஸ்டா போகுது. எப்படி நடக்குது ஃபாஸ்ட், போறது ஃபாஸ்ட், உட்காருறது ஃபாஸ்ட், இந்த மாதிரி ஃபாஸ்டாவே போறதுனால நம்ம தலை சுத்தி இந்த படம் எந்த கதை வருது, இது இன்னொரு கொடுமை. கிளைமேக்ஸ் கதை வச்சிருக்காரு பாருங்க பிரியா பவானி சங்கர். இந்த இவ அம்மா மாதிரியே இருக்குமா இவருக்கு, அவங்க அம்மா பிளாஷ்பேக் வருன்னு, அவங்க அம்மா ஏன் அந்த மாதிரி விஷாலை விட்டுட்டாங்க அப்படின்னு, இந்த வில்லனுக்கு அம்மாவுக்கு என்ன பிரச்சனை. சரி கடைசியில் இன்னொரு கொடுமை, இவர் யாருன்னு பார்த்தா இவர் ஐரு, vishal திடீர்னு பார்த்தா ஐரு, அப்பா ஐரு, எங்க அப்பா அனாதை இருப்பாரு, திடீர்னு பார்த்தா ஒரு போட்டோ பார்த்துட்டு ஐரு எல்லாம் அவங்க ஸ்பூன்ல போட்டு விட்டுருவாங்க அவருக்கு. அப்பா நம்மளால சத்தியமா சொல்றேன், இந்த படத்துல ஒரு கதையில ஒன்பது கதை தலை சுத்தி நம்மள ஒரு உப்பு சப்பு இல்லாம படம் பண்ணியிருக்காரு ஹரி. இது விஷால குறைய சொல்ற, vishal கொடுத்த வேலையை பாவம் கத்தி கத்தி வேலை செஞ்சிருக்காரு, கத்தி கத்தி நடிச்சிருக்காரு, கத்தி கத்தி ஓடி இருக்காரு, கத்தி கத்தி அடிச்சிருக்காரு. ஆனா விஷாலுக்கு எந்த குறையும் இல்லாம அவர் கொடுத்த வேலை பண்ணியிருக்காரு. ஆனா ஹரி இந்த உண்மையிலே சாமி படம் சிங்கம் டூலாம் வந்து என்ன ஸ்கிரீன் பிளே இருக்கும் தெரியுமா, அதுல சும்மா ஒரு சின்ன ரெண்டு சீனு போட்டுருந்தா கூட இந்த படம் நல்லா இருந்திருக்கும். எல்லாமே பார்த்து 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 நம்ம சலிச்சு போன சீனை வச்சுட்டு அது இன்னும் இப்போ பசங்கெல்லாம் வந்து எவ்வளவோ மாறி வந்துட்டாங்க. இப்போ இருக்கிற ரசிகர்கள்லாம் வந்து எவ்வளவோ டேலண்டாக படம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. திருப்பி ஒரு பழைய சீனே ஏங்க ஒரு ப நூறு கொலை பண்ணியிருப்பார் vishal இந்த படத்துல, நூறு கொலை பண்ணிட்டு அசால்ட்டாக சுத்திட்டு இருப்பாரு, அசால்ட்டாக போவார். இதுல வேற கமிஷனர் ஏசி டிசி ஏன் முதலமைச்சர் வரையும் பேசுவான் வந்து இந்த கதையை. ஐயோ இதெல்லாம் வந்து அதான் சொல்றேன், நான் வந்து பப்ளிக் போயிட்டு எடுத்தேன். ஒரு சில பேர்லாம் அசிங்கமா அந்த படத்தை சொல்லிட்டு போயிட்டாங்க, சில பேர்லாம் இது பண்டில் பண்டலு கேடுகட்ட பண்டல்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அது உண்மையே அந்த மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. இந்த படம் பார்க்குறப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே ஏன் வெளியே போயிடுறாங்க, ஓ அப்பா தாங்க முடியலடா அப்படின்னு நம்மள ஒரு கண்ட்ரோல் பண்ணி வெளியே வர்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. பிரியா பவானி சங்கர் உண்மையிலேயே நல்லா பண்ணியிருக்காங்க. யோகி பாபு அவங்க வர காமெடியெல்லாம் செம்ம மொக்க, அந்த காமெடியெல்லாம் நம்ம ரசிக்க முடியல. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்ற பாருங்க, வில்லன் தொட்டின்னு ஓடி வருவான், பிரியா பவானி சங்கரை காப்பாற்றணும், யோகி பாபு போவார், குத்து வாங்கின்னு ஊந்துருவாரு. ஆனா இன்னொருத்தன் என்ன தெரியுமா பண்ணுவான், லாக்ல கை விட்டுருவான். அப்படி ஏங்க எவ்வளவு ஒரு மொக்க சீன் பாருங்க, கதவு திறக்க முடியாதா, இவர் கையை வச்சுட்டு வரான், கையை இழுக்க முடியாதா, கையை வெட்டிட்டு போயிடுவாங்க. ஐயோ இந்த மாதிரி கேவலமான சீன்லாம் இருக்கு. டோர் லாக்கு ஒண்ணு பூட்டணும், இல்ல சங்கிலி போட்டு கட்டணும், இவர் கையை உள்ள விட்டுருவாரு, திறக்கூடாது.
சொல்றப்ப நமக்கு எவ்வளவு கேவலமான சிரிப்பு இருக்கு. இந்த சீனை யார் யோசித்தாங்க யார் வச்சாங்கன்னே தெரியல. ஒரு வில்லனை துரத்திட்டு வராங்க, கையை லாக்ல விட்டா ஸ்டாப் பண்ணுவீங்க. ஐயோ கடவுளே, இது மாதிரி நிறைய மொக்க சீனுங்க படத்துல இருக்கு. சரி போய் உங்களுக்கு vishal பிடிக்கும், நீங்க போய் டைம் பாஸ் பார்க்கணுன்னா போய் பாருங்க, இல்லையா ஜாலியாக வீட்டில் இருங்க. அதுக்கப்புறம் இந்த படத்தில் கௌதம் மேனன் வராரு. ஏன் வராரு எதுக்கு வராருன்னு தெரியாது. ஆனால் வந்துட்டு சும்மா ஒரு சீனை போட்டு போவார். ஒரு சீன் ஒரே ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து ஒரு பஞ்சாயத்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுவாங்க, அதுக்கு அவர் வந்து பேசிட்டு போறாரு. டிஎஸ்பி தேவிஸ்ரீ பிரசாந்த் மியூசிக்கு உண்மையிலே அவர் தெலுங்கு தான் நல்லா இருக்கும். இதுலலாம் ஏற்கனவே நம்ம பழைய பாட்டு கேட்ட மாதிரியே இருந்தது, ஓரளவுக்கு சுமாராக தான் இருந்தது மியூசிக்கு. மற்றபடி ஹரி டைரக்ஷனில் நம்ம எதிர்பார்த்து போய் ஏமாற்றம் தான் மிஞ்சோம். ஹரி ரொம்ப ஏமாத்திட்டார் நம்மளை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.